வீட்டில் மருமவக்காரின்னு ஒருத்தி கிடக்கா, அவளுக்கு வேலை செய்ய சொன்னா மட்டும் தலைக்கு மேலே கோவம் வந்துருது. எப்பா என்ன வரத்துக்கு வராளுக? பாத்திரம் மட்டும்தான் கழுவுனா அதுக்குள்ள ஏ அப்பா வீட்டு வேலையை பூரா அவளே பார்த்த மாதிரி என்ன பேச்சு பேசுதா? ஒரு மாமியாருன்னு இப்படித்தானே இருக்கணும். நல்ல மருமகளை நல்லா அடக்கி வைக்கணும், கண்ட்ரோல்ல வச்சுக்கிடணும். என் மாமியார் இப்படிதான் செஞ்சாங்க, அதே மாதிரி தானே நானும் செய்யணும்.
சித்தி முழிச்சிருக்கீங்களா?
முழிச்சுதான்ப்பா இருக்கேன், என்ன வேணும்?
சித்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு வந்தேன்.
பேசுப்பா பேசு, தாராளமா பேசு.
சித்தி வீட்டு வேலைக்கு வேணா ஒரு ஆள் போடுவோமா சித்தி?
ஏன்பா நான் வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஐயோ அப்படிலாம் இல்லை சித்தி, நீங்களும் வேலை செய்ய முடியாம கஷ்டப்படுதீங்கல்ல, அதனாலதான் வேலைக்கு ஒரு ஆள் போடுவோமான்னு கேட்கேன்.
எனக்கு தான்ப்பா வயசாயிட்டு வேலையெல்லாம் செய்ய முடியல. ஆனா உன் பொண்டாட்டி நல்லா தானே இருக்கா, அவ செய்ய வேண்டியதானே, வேலைக்கு எதுக்கு ஆள் போடணும்?
சித்தி நெட்டம்மா வந்து மாசமா இருக்கா, அவளால வேலையெல்லாம் அவ்வளவா செய்ய முடியல. செய்ய முடிஞ்ச அளவுக்கு அவ செய்யறாள்ல.
மாசமா இருக்கான்னு வேலை செய்யாம இருக்க கூடாதுப்பா. நல்ல வேலை செஞ்சாதான் சுகப்பிரசவமா நடக்கும். அதனாலதான் போட்டு அவளை வேலை வாங்குதேன்.
அதுக்கு இல்ல சித்தி, நெட்டம்மா வந்து கல்யாணத்துக்கு முன்னால அவளுக்கு ஒரு வேலையும் தெரியாது, குழந்தை மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு அலைஞ்சா. நான் தான் அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணுனேன்.
அதுக்குன்னு காலம்பூரும் குழந்தையாவே இருக்க முடியுமா?
அவ வேலை செய்ய கொஞ்சம் கொஞ்சமா படிக்கத்தானே செய்யுதா.
ஆமா, பாத்திரம் கழுவுறதுக்கும் துணியை துவைக்கிறதுக்கும் காலேஜ்ல போய் பட்டமா வாங்கணும். அதுக்கு ஒரு படிப்பு படிக்கணுமாக்கும்.
நான் கல்யாணம் பண்ணும் போதே அவளுக்கு வேலை செய்ய தெரியாதுன்னு தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணினேன். நான் அவட்ட என்ன சொன்னேன்னா, வீட்டு வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிடுதேன் நெட்டம்மா, நீ வா, எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி அவளுக்கும் வந்து என்னைய ரொம்ப பிடிக்கும். என் மேல அவ உயிரையே வச்சிருக்கா.
வீட்டு வேலையெல்லாம் நீ செய்ய போறியா?
நான் செய்ய போறேன்னு தான் சொன்னேன். ஆனா அவ என்னைய செய்ய விடல, அவளே தான் செய்யுதா. கொஞ்சம் கொஞ்சம் அவளால முடியலன்னா கொஞ்சம் அவளுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்ல.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஊருக்காடு சுத்திக்கிட்டு தானே அலையுதா, என் நேரமும் வெளியே தான் அலையுதா. பொழுதன்னைக்கு வெளியே இருந்தா வீடு உருப்பிடுமாமா? வீட்டுல இருக்கிற வேலைகளை பார்க்க வேண்டாமா?
சித்தி நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க நெட்டம்மாவை போட்டு இவ்வளவு வேலை செய்ய வைக்கிறது எனக்கு பிடிக்கல.
சொல்லிட்டியா? இதைத்தான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன். பரவாயில்லப்பா, இருக்கட்டும். உங்க சித்தப்பா ஊரு ஊருன்னு அலையுதாரு, நீ என்னைய அனாதை மாதிரி தானே நினைக்க, அதனால தானே இப்படிலாம் பேசுதே.
ஏன் சித்தி இப்படி பேசுதீங்க? நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை. உங்களையும் நான் வேலை செய்ய சொல்லலை, ஒரு ஆள் போடுவோன்னு தான் சொல்லுதேன்.
வேண்டாம்ப்பா, வீட்டில் மருமவக்காரி இருக்கும்போது வேற யாரையாவது விட்டு வேலை செய்ய சொன்னோம்னா எல்லாவளும் நம்மளை பத்தி அசிங்கமா நினைப்பாளுக. வேலைக்கு ஆள் வச்சிருக்கா பாரு பந்தாக்கு, அப்படி இப்படின்னு ஏதாட்டும் ஒன்று பேசுவாளுக. இருக்கட்டும் இருக்கட்டும், நானே வேலை செஞ்சு கஷ்டப்படுதேன்.
அப்படிலாம் பேசாதீங்க சித்தி, வேலைக்கு ஒரு ஆள் போட்டுருவோம்.
எனக்கெல்லாம் உன் பொண்டாட்டி ஊருக்காடு சுத்திக்கிட்டே அலையிறது பிடிக்கலப்பா. வீட்டில் லட்சணமா ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கணும், நல்ல வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், அவ்வளவுதான். காலையில பாத்திரம் கழுவுறதுக்கும் துணி துவைக்கிறதுக்கும் அவளுக்கு கஷ்டமா இருக்கோ.
சித்தி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அவளால முடியல.
நீ தான்ப்பா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க. வீட்டில் இருக்கிற பொம்பளை வேலை செய்ய வேண்டாமா? என் நேரம் பார்த்தாலும் அவன் வேலை செய்ய மாட்டா வேலை செய்ய மாட்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அப்புறம் என்னத்துக்கு அவளை கட்டி கூட்டிட்டு வந்த?
சித்தி, வேலை செய்ய மாட்டானா சுத்தமா ஒண்ணுமே செய்ய மாட்டா, சும்மா தான் இருப்பான்னு அர்த்தம் கிடையாது சித்தி. அவளால முடிஞ்சதெல்லாம் அவ கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா. நீங்க ஒரேடியா போட்டு 4 நாள் 5 நாள் வச்ச பாத்திரத்தெல்லாம் கழுவுன்னா அவ எப்படி கழுவுவா? பாவம் கஷ்டப்பட்டு கழுவிட்டு அங்க பாருங்க சோபால படுத்து கிடக்கா.
ராத்திரி ஆனா படுக்கத்தானே செய்வாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்க.
அவ ராத்திரி ஆனாலும் ரூம்ல தான் போய் படுப்பா. இப்படி உடம்பு முடியலன்னா தான் இங்க படுத்து கிடப்பா.
எப்பா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சாவாதீங்கப்பா.
சித்தி, நெட்டம்மா மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது. நீங்க பாட்டுக்கு அவளை கஷ்டப்படுத்தாதீங்க, பிறகு எனக்கு கோபம் வந்துடும்.
வரும்பா, கோவம் வரும். நான் உனக்கு பெத்த தாய் கிடையாதுல்ல, அதனால நீ இப்படி எல்லாம் பேசத்தான் செய்யுவேன். சரிப்பா, நீ உன் பொண்டாட்டி கூட இரு, நான் கல்கத்தாக்கு கிளம்பி போயிருந்தேன்.
ஏன் சித்தி இப்படி எல்லாம் பேசுதீங்க?
என் வீட்டுக்காரும் இங்கே இல்லை, நானும் யாரும் இல்லாதவா, அதனால தானே இப்படி எல்லாம் பேசுதே. பரவாயில்லப்பா, இருக்கட்டும். நீ உன் பொண்டாட்டியவே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடு, நான் என் புருஷன் கூட போறேன்.
சரி, நீங்க தூங்குங்க, எதுனாலும் காலையில பேசிக்கிடுவோம்.
காலையில பேசினாலும் இதான்ப்பா சொல்லுவேன். நீ ஒண்ணு உன் பொண்டாட்டியை வேலை செய்ய வைக்கணும், அப்படி இல்லைன்னா நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்.
எனக்கு நெட்டம்மாவை கஷ்டப்படுத்துறது பிடிக்காது. அதுக்குன்னு நீங்க தான் வேலை செய்யணும்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். நான் உங்களை செய்யுங்கன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? ஆ, நான் வேலைக்கு ஆள் போடுவோன்னு தான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் தலையில எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு நெட்டம்மாவை கஷ்டப்படுத்துதீங்க.
ஆமாப்பா, நான் தான் உன் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி சித்தி, நீங்க எது சொன்னாலும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நம்ம காலையில பேசிக்கிடுவோம். நீங்க தூங்குங்க, நான் போறேன்.
ஊர்ல இல்லாத சீமை அழகிய கட்டி கூட்டிட்டு வந்துட்டான். அவளை வேலையே செய்ய வைக்க மாட்டான். அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குதானுங்க. நான் எப்படி அவளை வேலை செய்ய வைக்கேன்னு பாரு.
சை, இப்படியாம ஒரு ஆளு பாத்திரத்தை 3 நாளாக கழுவாம போட்டு வைப்பாங்க. என்ன நாத்த நாறுது? இன்னும் அந்த நாத்தை மூக்கு விட்டு போக மாட்டேக்கி. மூக்கில் சென்றடிச்சாதான் சரியாகும் போல.
நெட்டம்மா, தூங்கிட்டியா?
தூக்கம் வரல ராமு, சும்மா தான் படுத்து கிடக்கேன்.
உடம்பு எதுவும் சரியில்லையா நெட்டம்மா?
நல்லா தான் இருக்கு, கையும் காலும் தான் கொஞ்சம் வலிக்கி.
நான் சித்திட்ட போய் பேசிட்டேன்.
சித்திட்ட பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க?
உன்னைய கஷ்டப்படுத்துறது எனக்கு பிடிக்கல, அதைத்தான் அவங்ககிட்ட சொன்னேன். அவங்க சொன்னதையே சொல்லிக்கிட்டு நிக்காங்க.
என்ன சொன்னாங்க? என்னைய கஷ்டப்படுத்தவே இல்லைன்னு சொல்லுதாங்களோ?
அப்படி சொன்னாதான் பரவாயில்லையே, அப்படித்தான் கஷ்டப்படுத்துவேன், எல்லா வேலையும் அவ தான் செய்யணும்னு நிக்காங்க.
சரி, மாமியார்னா அப்படித்தானே இருப்பாங்க, விடுங்க.
அது எப்படி விட முடியும்? ஆ, உன்கிட்ட இப்படிலாம் அவங்க நடந்துக்கிடுறது எனக்கு பிடிக்கல.
சரி, இப்போ என்ன செய்ய முடியும்?
இல்லை நெட்டம்மா, நான் முடிவு பண்ணிட்டேன். அவங்கள ஊருக்கே அனுப்பி விட்டுருவோம்.
ஐயோ பாவம், நம்மளை நம்பி வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க. அவங்கள போய் ஊருக்கு அனுப்பணுங்கீங்க. ஊரில் போய் என்ன செய்வாங்க? அங்கே தான் தொழில் சரியில்லைன்னீங்கல்ல.
நம்ம பாவம்னு வீட்டில் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கோம். ஆனா அவங்க அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிட்டுதாங்களா?
இப்போ என்ன செய்ய முடியும்? வயசானவங்களா இருக்காங்கல்ல.
நீயும் நானும் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த வீட்டை கட்டினேன். சரி, அவங்க வயசானவங்க கஷ்டப்படுதாங்களேன்னு சொல்லி தான் நான் கூட்டிட்டு வந்தேன். அவங்கள நான் அடுத்தவங்கள நினைக்கவும் இல்லை. என் அம்மா அப்பா மாதிரி தான் அவங்கள நான் நினைக்கேன். ஆனா அவங்க அப்படி நினைக்க மாட்டேங்காங்களே.
சரி, இப்போ என்ன செய்ய?
நான் அதான் சொன்னேன் அவங்ககிட்ட, கேட்க மாட்டேக்காக, சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால காலையில பேசிக்கிட்டுதேன்ட்டு வந்துட்டேன். காலையில போய் என்ன சொல்ல போறேன்னு தெரியுமா? நீங்க ஊருக்கு கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுற போறேன். ஏன்னா அவங்களே நான் ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் அதெல்லாம் சொல்ல வேண்டாம் ராமு, அவங்கள நான் பார்த்துக்கிடுதேன்.
நீ என்ன செய்ய போற?
மாமியார் எப்படி இருக்கணும்னு அவங்க காட்டுதாங்கல்ல, மருமக எப்படி இருக்கணும்னு நான் காட்டுதேன்.
எதுக்கு நெட்டமா வீணா பிரச்சனை பண்ணிக்கிட்டு? நம்ம பேசாம அவங்கள அனுப்பி விட்டுருவோமே.
அனுப்பி விட்டா ஊருக்குள்ளே எல்லாரும் நம்மளை தான் தப்பாக பேசுவாங்க. மாமியாரை விரட்டி விட்டுட்டா விரட்டி விட்டுட்டான்னு சொல்லிக்கிட்டே அலைவாங்க. இவங்க செஞ்சதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
என்ன முடிவெடுக்கனே எனக்கு ஒண்ணுமே புரியல நெட்டம்மா. அவங்கள அம்மா அப்பா மாதிரி நான் பார்க்கேன். அவங்கள வீட்டை விட்டு அனுப்பவும் எனக்கு மனசு வர மாட்டேக்கி. உன்னைய கஷ்டப்படுத்தவும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் என்னதான் செய்ய?
சரி ராமு, நீங்கள் இனிமே கவலைப்படாதீங்க. அவங்க என்ன செஞ்சாலும் நீங்கள் பேசாமல் இருங்க. அவங்கள நான் பார்த்துக்கிடுதேன்.
நான் தான் உன்னை அந்த பாத்திரத்தை பூரும் கழுவாத, நான் வந்து கழுவுதேன்னு சொன்னோம்ல. ஆ, நீ எதுக்கு போட்டு அவளத்தையும் கழுவுத? எனக்கு மனசே கேட்க மாட்டேங்கி நெட்டம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்கள் ஆபீஸுக்கு போயிட்டு வந்து அந்த நாத்தத்துக்குள்ளே போய் நிற்கவா? எவ்வளோ நாற்று நாரிச்சு தெரியுமா? அதுக்குள்ளே போய் நீங்களாம் நிற்க வேண்டாம், மயங்கி உளுந்துருவீரு.
உனக்கும் தானே கஷ்டமா இருந்திருக்கும். நீயும் அந்த நாத்தத்துக்குள்ள தானே நின்றுப்ப.
பரவாயில்ல விடுங்க, நீங்களாம் அங்கே நிற்க வேண்டாம், நான் பார்த்துக்கிடுதேன்.
நெட்டம்மா, நீ ஏன் எல்லாத்துக்கும் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
நம்ம வீடு தானே, எல்லாத்தையும் நம்ம தானே பார்க்கணும்.
நான் வேணா ஒன்று செய்யட்டா? சித்தியை ஒரு ஒரு மாசத்துக்கு மட்டும் ஊருக்கு அனுப்பி விடட்டா?
இருங்க, ஒரு 2 நாள் இருக்கட்டும். அதுக்கு பிறகு அவங்களே ஒரு மாதம் ஓடிடுவாங்க.
என்ன செய்ய போற?
என்ன செய்ய போறேன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் இனிமேல் தான் யோசிக்கணும். யோசிச்சு ஏதாவது ஒன்று செய்வேன். நான் பண்ணுறதுல அவங்களே வீட்டை விட்டு ஓடிடுவாங்க. எப்படியும் ஒரு மாதத்துக்கு இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க.
சரி நெட்டம்மா, எது செஞ்சாலும் சரி, நீ உனக்கு எந்த கஷ்டமும் இல்லாம செய்யி. அவங்க மனசையும் கஷ்டப்படுத்திடாத, சரியா?
சரி ராமு, நான் அதெல்லாம் பார்த்துக்கிடுதேன். வாங்க போய் தூங்குவோம்.
ஆட்டோ நெட்டம்மா, வா போவோம். நந்தினி ஃபோன் எடுக்கவே மாட்டேக்காளே, எனக்கு என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேக்கி. சரி, நம்ம அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு பார்ப்போம்.
என்ன விஜய் ஃபோன் அடிக்கான்? அவன் எனக்கு ஃபோன் அடிக்கவே மாட்டானே, அவங்க அம்மாட்ட மட்டும்தான் பேசுவான். என்ன திடீர்னு எனக்கு ஃபோன் அடிக்கான்? சரி என்னன்னு கேட்போம். ஹலோ விஜய். விஜய், நான் அப்பா பேசுதேன்ப்பா, கேக்கா?
ஆ கேக்குப்பா.
சொல்லுப்பா, எப்படி இருக்க? திடீர்னு அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சிருக்க.
எப்பா நான் நல்லா இருக்கேன்ப்பா.
என்னப்பா குரல் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
எப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நேத்துல இருந்து நந்தினிக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். ஃபோனு ரிங்கு போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேக்காப்பா.
ரிங்கு போய்கிட்டே இருக்கா? என்னாச்சு, எதுக்கு எடுக்க மாட்டேக்கா?
அது தெரியாம தானே உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன்.
அப்படியா? அப்பனா ஒரு மெசேஜ் போட்டு பார்க்க வேண்டியதானே? வாட்ஸ்அப்ல எல்லாம் பேசுவீங்களே.
எப்பா மெசேஜ் போட்டு பார்த்தா வாட்ஸ்அப் என்னைய பிளாக் பண்ணி வச்சிருக்காப்பா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. நீங்க எங்க இருக்கீங்க? கொஞ்சம் போய் பாருங்களேன்.
என்னல சொல்லுத? ரெண்டு பேரும் சண்டை எதுவும் போட்டீங்களா?
நாங்க ஏன்பா சண்டை போட போறோம்? என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா நேத்துல இருந்து போனே எடுக்க மாட்டேக்கா. இன்னைக்கு பார்த்தா பிளாக் பண்ணி வச்சிருக்கா. நான் என்ன செய்யணும்னு ஒண்ணுமே புரியலப்பா. அதான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
சரில்ல, நான் பார்க்கேன். பஞ்சாயத்து ஆபீஸுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். அப்படியே போகிற வழியில தானே உங்க வீடு இருக்கு, பார்த்துட்டு போகிறேன்.
எப்பா இது ராத்திரி தான்ப்பா, அதனால நான் ஆபீஸ்ல இருப்பேன்னு கவலைப்படாதீங்க. நான் வீட்டில் தான் இருக்கேன். அதனால நீங்க பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் அடிங்க. நான் ஃபோனை கையில வச்சுட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், சரியா? உடனே சொல்லிருங்க.
ஆட்டும்பா, நீ கவலைப்படாம இரு, நான் போய் பார்த்துட்டு உனக்கு ஃபோன் அடிக்கேன்.
சரிப்பா, நான் ஃபோனை கையில வச்சுக்கிட்டே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் ஃபோன் அடிங்க.
ஆ சரி சரி, இந்த போகிறேன்.
எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கே. நந்தினி ஏன் இப்படி பண்ணுதா? எதுவும் பிரச்சனையா? ஒன்றும் புரிய மாட்டேக்கி. நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்ன ஆயிட்டா அவளுக்கு? திடீர்னு நந்தினி அம்மா எதுவும் நம்மளை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு எதுவும் சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. எதுனாலும் நம்மகிட்ட சொல்லுவாளே, ஒண்ணுமே சொல்லல. திடீர்னு பிளாக் பண்ணி வச்சிருக்கா. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கே. ஒருவேளை நந்தினிக்கு காலேஜில் எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? அதனாலதான் பிளாக் பண்ணி வச்சிருக்காளோ? காலேஜில் என்ன பிரச்சனையா இருக்க போகுது? ஒருவேளை எவனும் நந்தினியை கடத்திட்டு போயிட்டானோ? எவனாவது கடத்திட்டு போனா போனு சுவிட்ச் ஆஃப்னு தான் வரும். ரிங்கெல்லாம் போதே. வாட்ஸ்அப்ல தானே பிளாக் பண்ணி வச்சிருக்கா. என்ன செய்ய? சரி, நம்ம நார்மல் மெசேஜ் ஏதாவது போட்டு பார்ப்போம். கடவுளே, நந்தினிக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது. அவ நல்லா இருக்கணும். நந்தினி, என்கிட்ட நீ பேசாம இருக்காத நந்தினி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம பேசுறதே வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான். அதுவும் நீ இப்படி பண்ணுனீன்னா எனக்கு கஷ்டமா இருக்காதா? ஆ, என்னை பத்தி உனக்கு புரியலையா? ஏன் இப்படி பண்ணுத? தயவு செஞ்சு போன் எடு.
இளிச்சக்கா, நந்தினி வீட்டில் இருக்கீங்களா?
அங்கிள் நீங்களா? என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஏம்மா சும்மா உன்னைய பார்த்துட்டு போவோன்னு வந்தம்மா. எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள்.
ஏம்மா உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்ல அங்கிள், நான் நல்லா தான் இருக்கேன்.
சரிம்மா, நல்லா இருந்தா சரிதான். உனக்கும் விஜய்க்கு என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அங்கிள், ஒரு பிரச்சனையும் இல்ல.
அப்புறம் ஏம்மா அவன் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேக்கே?
ஐயோ, விஜய் அங்கிள் கிட்ட சொல்லிட்டார் போல. அங்கிள் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள், நான் விஜய் கிட்ட பேசுவனே.
இல்லைம்மா, நீ நேத்துல இருந்து ஃபோன் எடுக்காம இருந்திருக்க, அவன் நம்பரை பிளாக் பண்ணி விட்டுருக்க. எனக்கு இப்போ தான் ஃபோன் அடிச்சான்.
ஒண்ணும் இல்ல அங்கிள், காலேஜுக்கு போனேன், போனு கொஞ்சம் ரிப்பேரு, அதனால தான் நான் பேசல.
வேற ஒன்றும் இல்லை இல்லைம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள்.
சரிம்மா, அவனுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பேசிரு.
ஆ சரி அங்கிள், நான் பேசுதேன்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்னே. உனக்கு எதுவும் பிரச்சனைன்னா என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுதேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரிம்மா, நான் வாரேன். என்னன்னு தெரியலையே, இந்த பிள்ளை மூஞ்சி சரியில்லையே. நான் யார் மூஞ்ச பார்த்தனாலும் எப்படி இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவேன். இந்த பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனை போல, மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கே. என்னன்னு நம்மகிட்ட சொல்ல மாட்டேக்கா, எப்படி கண்டுபிடிக்க? சரி, வீட்டில் போய் யோசிப்போம்.
அங்கிள் வந்து விஜய் கிட்ட பேசுன்னு சொல்லும் போது நான் என்ன செய்ய முடியும்? அதனால சரின்னு சொல்லிட்டேன். ஆனா நான் பேச மாட்டேன். நான் பேசினா ஆன்ட்டிக்கு பிடிக்காது. விஜய்க்கு நல்ல பெரிய இடத்துல பொண்ணு பாக்குறாங்க, நம்ம போய் அவங்க வாழ்க்கையில தொல்லை பண்ண வேண்டாம். விஜய் நல்லா இருக்கட்டும், எனக்கு அது மட்டும் போதும். கடவுளே, எனக்கு கொடுத்த சந்தோஷத்தை இப்படி கொஞ்ச நாள்ல புடுங்கிட்டீங்களே.
சரோஜா, கடைக்கா போற? சரி போயிட்டு வந்தேன், நானும் அப்படியே வெளியே கிளம்புதேன்.
நான் கடைக்கு போல மனுஷா, நீங்க தான் போப் போறீங்க.
என்னது, நான் கடைக்கு போகணுமா?
என்ன நான் போகணுமான்னு கேட்கிறீ? நீங்க போகாம வேற யார் போவா?
நான் என்னைக்கு கடைக்கு போனேன்? நான்லாம் போக மாட்டேன்ப்பா, எனக்கு போய் பழக்கம் கிடையாது.
பழக்கம் கிடையாதுன்னா பழகிக்கோங்க.
எனக்கு வெளியே வேலை இருக்கே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கேன், போகணுமே.
எத்தே மாமா போன போட்டும் தே, நான் வேணா கடைக்கு போயிட்டு வரேன். நீ சும்மா இரு மருமோளே, இவர் சும்மா தானே இருக்காரு. இவர் ஊர்க்காடு சுத்திக்கிட்டு அலைவாரு, நம்ம பொம்பளையாளுக்கு கடை கடையா அலையணுமோ? அவர் பழக்கம் இல்லைன்னு சொல்லுதாருல, நான் போறேன். பழக்கம் இல்லைன்ட்டு அப்படியே விட முடியாது, பழக்கம் இல்லைன்னா பழகட்டும். இங்க பாருங்க மனுஷா, கடைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
நான் தான் வெளியே போகணும்னு சொல்லுதம்ல, எதுக்கு என்னைய போட்டு பாடாப்படுத்துது?
வீட்டுல உள்ள ஆட்களுக்கு ஒரு காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுத்தா தப்பா? வாங்கி கொடுத்துட்டு போங்க.
சரி பைய கொண்டா, என்னது வாங்கணும்? எனக்கெல்லாம் இந்த பைய தூக்கிட்டு கடைக்கு போறதெல்லாம் பிடிக்காது. நான் என்னைக்கு கடைக்கு போனேன்? இவ என் கையில கூடைய கொடுத்துட்டாளே, எனக்கு அசிங்கமால இருக்கு.
என்ன சொன்னீரு?
என்னது வாங்கணும்னு கேட்டேன்.
2 கிலோ தக்காளி, 1 கிலோ வெங்காயம், பிறகு ஒரு 10 முட்டை வாங்கிக்கோங்க. எத்த இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கு, முட்டை வேண்டாம் தே. முட்டை நாளைக்கு செஞ்சுக்கிடுவோமா, இன்னைக்கு செய்ய வேண்டாம். ஆ சரி தே. பிறகு கீரை கட்டு எதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தா வாங்கிக்கோங்க.
அவ்வளவுதானே, போயிட்டு வாரேன்.
இருங்க, வெண்டைக்காய் வேணும், பிறகு அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு எது கிடந்தாலும் பார்த்து வாங்கிக்கோங்க.
எது கிடந்தாலும் பார்த்து வாங்குன்னா அது எப்படி வாங்கணும்?
எல்லா காய்கறியிலையும் ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ வாங்கிக்கோங்களேன்.
ஆ சரி, வாங்கிட்டு வாரேன்.
மாமா அப்படியே பால் பாக்கெட்டும் காப்பி தூள் வாங்கிட்டு வந்துருவீங்களா?
அவ்வளவுதானே, வேற எதுவும் இருக்கா?
ஞாபகமே வர மாட்டேக்கு மாமா, கொஞ்சம் இருங்க யோசிச்சு சொல்லுதேன்.
இவ்வளவு சொல்லுதாளுக, இவ்வளத்தை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு வாங்க?
மாமா காலிஃப்ளவர் இருந்தா வாங்கிக்கோங்க, பிள்ளைகளும் நல்ல பிரியமா சாப்பிடுவாளுங்க. பிறகு அந்த காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு இந்த கார்ன்ஃபிளவர் மாவுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வாங்கிக்கோங்கண்ணே. அதுவும் வீட்டில் காலி ஆயிட்டு, அதையும் சேர்த்து வாங்கிக்கோங்க. வேற என்ன வாங்கணும்?
ஏம்மா ஒரு பேப்பர்ல எழுதியாவது தரலாம்ல, இப்படி ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கேட்டுட்டு போய் வாங்குங்க, அப்பதான் ஞாபக சக்தி அதிகமாகும். மாமா சீரகமும் பெருங்காயமும் காலி ஆயிட்டு மாமா, அதையும் வாங்கிட்டு வந்துருங்க.
இதுல பாதி பொருள் எனக்கு மறந்துடும், ஞாபகம் இருக்கிறத வாங்கிட்டு வாரேன்.
மாமா மறந்துட்டு வந்துடாதீங்க மாமா, பிறகு கடைக்கு இன்னொரு ஆள் ஓடணும். இந்த பொருளெல்லாம் இல்லாம சமையல் பண்ணவே முடியாது.
சரி, ஒரு பேப்பர்ல எழுதித்தா.
எழுதுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை மாமா, போயிட்டு வாங்க. அப்படியே ஒரு 2 தேங்காய் வாங்கிக்கோங்க. சட்னிக்கு தானே மருமோளே, பொரிகடலையும் சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லு. ஆமா மாமா, அத்தை சொல்ற மாதிரி பொரிகடலையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க, அப்பதான் சட்னி நல்லா இருக்கும்.
நான் போட்டா இன்னும் எதுவும் பாக்கி இருக்கா?
அவ்வளவுதான் மாமா, அவ்வளவுதான், போயிட்டு வாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் மறக்காம வாங்கிருங்க.
அது எவ்வளவுக்கு வாங்கணும்?
என்னது அது இவ்வளவு வாங்கணுமா? சுத்த விவரம் கட்ட ஆளா இருக்கிறது. கருவேப்பிலை கொத்தமல்லி இது வரைக்கும் வாங்கினதே இல்லையா? எந்த கடையிலையும் கருவேப்பிலை கொத்தமல்லிக்கு துட்டு வாங்க மாட்டான், சும்மா தான் தருவான். கேட்டு வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, கோவப்படாத, போயிட்டு வாரேன்.
ஆளை பாரு ஆளை, கருவேப்பிலை கொத்தமல்லி எவ்வளவுக்கு வாங்கணும்னு கேட்காரு.
சப்பா, வெளியே வெயிலுக்குள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுப்பா. பேசாம வீட்டிலேயே கிடந்துட வேண்டியதான். ஆபீஸை வீட்டுக்கு மாத்திட்டு ஏசி ரூம்ல உட்காந்து வேலை செய்ய வேண்டியதான். வெயில் காலம் முடியிற நேரத்துக்கு தான் வெயில் கொளுத்திக்கிட்டு அடுக்கி. எப்பவும் மே மாசமும் ஏப்ரல் மாசமும் தான் வெயில் அடிக்கும். இந்த வருஷம் ஜூலை மாசம் ஆயிட்டு இன்னும் வெயில் குறைஞ்ச பாடு இல்லையே. ராணி, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாயேன்.
இந்தாங்க தண்ணி.
ஆ குடு குடு. M M M M M M M M M M. எப்பா, தண்ணி குடிச்சோன்னதான் மனுஷனுக்கு போன உயிரே திரும்ப வந்த மாதிரி இருக்கு.
ஏங்க என்ன பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போறேன்ட்டு போனீங்க, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டீங்க?
பஞ்சாயத்து ஆபீஸுக்கு தான் போய்கிட்டு இருந்தேன். போற வழியில விஜய் ஃபோன் அடிச்சான். சரி என்னன்னு கேட்போமேன்னு ஃபோன் எடுத்து பேசினேன்.
அவன்கிட்ட பேசிட்டு பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போக வேண்டியதானே, வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்க?
சொல்லுததை முழுசா கேக்கியா? சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் போய்கிட்டு இருக்கும்போது விஜய் ஃபோன் அடிச்சானா, அவன் என்ன சொன்னான்னா, நந்தினி ஃபோனே எடுக்க மாட்டேக்கா, பிளாக் பண்ணி வச்சிருக்கா, என்கிட்ட பேச மாட்டேக்கா, என்னன்னு கேளுங்கப்பான்னு ஒரே அழுகையா அழுவுதான்.
ஃபோன் எடுக்க மாட்டேக்காளா? எதுக்கா? நம்ம சொன்னதை கேட்டுதான் அந்த பிள்ளை ஃபோன் எடுக்கல போல, நல்லதா போச்சு.
என்னன்னு தெரியல ராணி, அந்த பிள்ளைக்கு எதுவும் பிரச்சனைன்னு நினைக்கேன். அந்த பிள்ளை ஃபோன் எடுக்க மாட்டேக்கு போல. விஜய் ரொம்ப வருத்தப்படுதான். எனக்கு என்ன செய்யனே தெரியல. அதனாலதான் அந்த பிள்ளைகிட்ட போய் பேசவுமேன்னு அவங்க வீட்டுக்கு போனேன்.
ஐயையோ, இவர் எதுக்கு அந்த பிள்ளை வீட்டுக்கு போறாரு? இவர் காரியத்தை கெடுத்துருவாரு போல. அவங்க வீட்டுக்கு போனீங்களா?
ஆமா ராணி, போனா தானே என்ன ஏதுன்னு கேட்க முடியும். அதுக்கு தான் போனேன்.
சரி, அந்த பிள்ளை என்ன சொன்னுச்சு?
ஏமா பேசலைன்னு கேட்டேன். ஆனால் அவள் ஒன்றும் பதில் சொல்லலை. ஒன்றும் இல்லை அங்கிள், நான் பேசுதேன் சரின்னு என்னைய மழுப்பி அனுப்பி விட்டுட்டா. ஆனால் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கேன். அந்த பிள்ளை மூஞ்செல்லாம் வாடி போய் இருந்துச்சு.
அந்த பிள்ளை மூஞ்சி வாடுது மனசு வாடுதுன்னு நம்ம கவலைப்பட முடியுமா? நம்ம பிள்ளை வாழ்க்கை தான் நம்மளுக்கு முக்கியம். அப்படியாங்க, அவளுக்கு என்ன பிரச்சனையா?
அதான் தெரியலையே, யார் எதுவும் சத்தம் போட்டாங்களா என்னன்னு தெரியல. எதுக்கு அவ பேசாம இருக்கான்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கி.
அது பயந்த பிள்ளைங்க, அது தெரியாம காதலிச்சிருக்கும், இப்பந்தான் வருத்தப்பட்டிருக்கும், சரி வேண்டான்னு விட்டுருக்கும்.
எனக்கு அந்த பிள்ளைய பத்தி நல்லா தெரியுமா. அவ தைரியமான பிள்ளை தான். பார்க்க தான் அப்புறாணி மாதிரி இருப்பா. ஆனா மனசுக்குள்ள நல்ல தைரியமான பிள்ளை அவ.
ஏங்க, நம்ம இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் எதுவும் சொல்ல முடியாதுங்க. பொசுக்கு பொசுக்குன்னு எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. அதனால நீங்கள் பாட்டுக்கு விடுங்களேன், அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கிடட்டும். விட்டுட்டு பேசாமல் வேலையை பாருங்க.
என்ன இப்படியெல்லாம் பேசுதே?
நான் என்னத்தை பேசுதேன், பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு பழகுவாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கிட முடியுமா?
விஜய் அந்த பிள்ளை மேல உயிரையே வச்சிருக்கான். எனக்கு அது நல்லா தெரியும். அந்த பிள்ளையும் அப்படித்தான் இருக்கு. ஆனா ஏன் இப்ப பேசலன்னு தான் எனக்கு புரிய மாட்டேக்கி.
எதுவும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையா இருக்கும், பிரிஞ்சிருப்பாங்க. நீங்க விடுங்க, எல்லாம் சரியா போயிரும்.
என்ன இவ இப்படியெல்லாம் பேசுதா? சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம்.
விஜய்கிட்ட என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல, அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏதாட்டும் ஒன்று சொல்ல வேண்டியதான். இல்லைன்னா அவன் வருத்தப்படுவான்ல.
வருத்தப்பட்டா பட்டுட்டு போட்டுங்க, உண்மையை சொல்லிருங்க. அந்த பிள்ளைக்கு உன்கிட்ட பேச இஷ்டம் இல்லையா, அதான் பேசலையான்னு சொல்லிட வேண்டியதானே.
அப்படிலாம் அந்த பிள்ளை சொல்லவே இல்லையே. நான் எதுக்கு அப்படி சொல்லணும்?
படக்குன்னு இப்படி சொல்லிட்டோம்னா 2 நாளைக்கு வருத்தப்படுவான், அதுக்கு பிறகு அவன் பாட்டுக்கு இருப்பான். இல்லைன்னா அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ நினச்சிக்கிட்டே இருப்பான்ல.
சரி ராணி, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிடுதேன். நீ விடு, நீ போய் வேலையை பாரு.
அவளை தான் விட்டுட்டு போங்க, நம்ம என்ன சொல்ல முடியும்? அந்த பிள்ளைக்கு கொடுத்து வச்சது அவளைதான்.
சரி சரி, நான் பார்த்துக்கிடுதேன்.
இவர் எப்படியும் நான் சொன்னதை கேட்டுட்டாருன்னு நினைக்கேன். சரி சரி, நல்லதா போச்சு. எப்படியும் ரெண்டு பேரையும் பிரித்து விட்டாச்சு. அடுத்து புரோக்கர் வரட்டும், பொண்ணு ஃபோட்டோலாம் கொண்டுட்டு வாரேன்னு இருக்காரு. இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்து ஒரு முடிவு பண்ணிட வேண்டியதுதான். எப்படியும் கல்யாணத்தை 2 வருஷம் கழிச்சு தான் வைக்க முடியும். நிச்சயத்தை வேணா முடிச்சு விட்டுருவோம்.
ராணி எதுக்கு இப்படி பேசுதா? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே. அந்த பிள்ளைய கலட்டி விடுறதுலயே குறியா நிக்கா. ஒருவேளை ராணிக்கு அந்த பிள்ளைய விஜய்க்கு கட்டி வைக்கிறதுல விருப்பம் இல்லையோ? என்ன ஏதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கி. வீட்டில் இருக்கிற ஆட்களையே நம்ப முடியல. நான் என்ன செய்ய? எல்லாரையும் கண்காணிக்கணும் போல. சரி, என்ன ஏதுன்னு பார்ப்போம். விஜய்க்கு ஃபோன் அடிச்சு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் அப்பா பார்த்துக்கிடுதேன்னு முதல்ல சொல்லிடுவோம். இல்லைன்னா பாவம் பிள்ளை வருத்தத்திலே இருப்பான். நந்தினியையும் தனியாக பார்த்து என்ன ஏதுன்னு பேசணும்.
<laughs> செம காமெடி, செம காமெடி.
என்ன கெக்க புக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்காரு?
சூப்பரா இருக்கே, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே.
ஏங்க?
என்ன சொல்லு.
ஏங்க, எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து தாங்க.
ட்ரெஸ்ஸா? இப்போ என்னத்துக்கு ட்ரெஸ்ஸு?
நம்ம மகனுக்கு பிறந்த நாள் வருதுல்ல.
மகனுக்கு பிறந்த நாள் வந்தா உனக்கு எதுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்? அவனுக்கு தானே ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்.
இது நல்ல கதையா இருக்கே. அவனுக்கு பிறந்த நாள்னா எனக்கு எடுக்க கூடாதா?
அது எப்படிம்மா, யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு தானே ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. நீ எதுக்கு கேட்க?
ஆ, இப்ப கேட்டீங்களே, இது நியாயமான கேள்வி. இருங்க, பதில் சொல்லுதேன்.
ஆ சொல்லு சொல்லு.
இப்போ உங்க மகன் மார்க்கு குறைஞ்சா யாரை திட்டுவீங்க?
நீ தானே பெத்த தாயி, உன்னை தான் திட்டுவேன்.
ஆமா, உன் மகன் மார்க்கு குறைஞ்சிட்டா நல்லாவே படிக்க மாட்டேக்கான்னு என்னை தானே திட்டுவீங்க?
ஆமா ஆமா.
சரி, அவன் சேட்டை பண்ணா யாரை திட்டுவீங்க?
நீ தானே அவனை நிறைய நேரம் பார்த்துக்கிடுதே, அப்போ உன்னை தான் திட்டணும்.
ஆமா ஆமா, என்னை தான் திட்டுவீங்க. உன் பிள்ளைய பாரு, உன்னைய மாதிரியே இருக்கான் அப்படின்னு திட்டுவீங்கல்ல?
ஆமா திட்டுவேன்.
அவன் எதிர்த்து எதிர்த்து பேசினான்னா யாரை திட்டுவீங்க?
நல்ல பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா பாருன்னு உன்னைய தான் திட்டுவேன்.
சாப்பாட்டுல குறை சொன்னா?
அதுக்கும் உன்னைய தாம்மா திட்டுவேன். நீ தானே அவனை பார்க்கணும், நீ தானே பெத்த தாயி, எதுனாலும் நீ தான் பொறுப்பு.
ஆ, இந்த பொறுப்பு பருப்புக்கெல்லாம் நாங்க வேணும். ஆனா பிறந்த நாளுக்கு மட்டும் அவனுக்கு துணி எடுத்து கொடுப்பீரோ? அவன் செய்யற சேட்டைக்கெல்லாம் நான் திட்டு வாங்கினேன்னா அப்ப எனக்கும் தானே துணி எடுத்து தரணும்.
இது என்னடா புது கதையா இருக்கு?
இப்படி எதையாட்டும் ஒன்று ஆரம்பிச்சு விட்டா தானே நம்மளுக்கு துணி கிடைக்கும். ஏங்க, பிள்ளைகள் செய்யற சேட்டைக்கெல்லாம் பெத்த தாயை திட்டுதீங்க, எதுனாலும் எங்களை தான் குறை சொல்லுதீங்க. அப்போ அதே மாதிரி பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடுக்கும்போது எங்களுக்கு சேர்த்து துணி எடுத்து கொடுக்கணும்.
இப்போ என்னதான் சொல்லுத?
அடுத்த வாரம் மகனுக்கு பிறந்த நாள் வருது, அவனுக்கு புது துணி எடுக்கணும். அவனுக்கு எடுக்கிற விலைக்கு எனக்கும் எடுத்து தந்துடணும்.
சரி எடுத்து தாரம்மா போ.
ஆ, இப்போ வழிக்கு வந்துட்டீங்களா? ஒழுங்கு மரியாதை எனக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்துருங்க.
துணி எடுத்து கொடுக்கலன்னா என்ன செய்வ?
துணி எடுத்து கொடுக்கலன்னா ஒன்றும் செய்ய மாட்டேன். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் என்னைய திட்டுவீங்க பார்த்தீங்களா? நல்ல பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா, உன் பிள்ளை தானே, உன்னைய மாதிரியே வாயாடுதான் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? அது எல்லாத்தையும் நான் உங்களை பார்த்து சொல்லுவேன். நல்ல பிள்ளைய வளர்த்து வச்சிருக்காரு பாரு, எப்பா இவரை மாதிரி தான் இந்த பிள்ளை இருக்கு, வாய் அப்பனுக்கு தப்பாம பிறந்திருக்கு, நல்ல அப்பன் வந்து வாச்சிருக்கான் அப்படி இப்படின்னு திட்டுவேன்.